Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் இல்லாத வெரைட்டிஸே இல்லைங்க. Raw silk, tussar silk, Poonam, chiffon, crepe, so அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா tissue, organza, garden sarees, so எல்லா வகையான கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குங்க. ஒர்க் சாரீஸ் தான் சொல்ல வேணாம், எம்ப்ராய்டரி சாரீஸ் இந்த மாதிரி அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஃப்ளோர்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இன்னும் மேல் ஃப்ளோர்லேயும் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குது. இன்றைக்கி நம்ம இங்கே வந்து செமி டசர் பார்க்க போகிறோம். இந்த டசர் சாரீஸ் எல்லாமே ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் 700 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். காட்டுங்கண்ணே. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். பாருங்கள், முந்தானில் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
முந்தானை.
ஓகேண்ணா.
இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் இது. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்னா இது முந்தானை.
ஆமாம், சரி, ஃபுல்லாக
சாரீ உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுங்க. இது வந்து சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன்.
இதுதான் சரி.
ஓகேண்ணா. ஸோ இதெல்லாம் யூனிக் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas தான். ஸோ அதிலே வந்து இன்னும் அடுத்த சாரீ பார்ப்போம். செமி டசர்லேயே இந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம முந்தானை எடுத்து அப்படி சொருகும் போது ஃப்ளோட்டிங்கில் விட்டு கட்டணும் அப்படின்னா அந்த உருவம் ரொம்ப அழகாக தெரியும். ஓகேண்ணா. இது ப்ளவுஸு.
இது ப்ளவுஸ்.
இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ப்ளவுஸு
ப்ளவுஸ் பாருங்க.
இந்தா இருக்குது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. அடுத்த சாரீ. ஸோ இது வந்து முந்தானை. ஓகேண்ணா.
இது முந்தானை.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்.
இது ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.